பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நலமுடன் இருப்பதாகவும் இரண்டு நாட்கள் ஓய்வெடுக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளதாகவும் anbumani ramadoss தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வழக்கமான உடல் பரிசோதனைக்காக நேற்று அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று மருத்துவமனைக்கு நேரில் சென்ற anbumani ramadoss மருத்துவர் ராமதாஸின் உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவர் ராமதாசுக்கு ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதயத்துக்கு செல்லும் இரத்த குழாயில் அடைப்பு இல்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்ததாகவும் கூறினார். இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் ஓய்வெடுத்தால் போதும் என அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
நேற்று மாலை மருத்துவர் ஐயா அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டார். இன்று காலை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கார்டியோ ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டது. அந்த ஆஞ்சியோகிராமிலே இருதயத்துக்கு செல்கின்ற இரத்த குழாய்கள் நன்றாக இருக்கிறது, ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று இருதய மருத்துவ நிபுணர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். மேலும் இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் ஐயா ஓய்வெடுக்க வேண்டும். தொடர்ந்து கொடுக்கின்ற அந்த மாத்திரைகளை எடுக்க வேண்டும். மற்றபடி பயப்படுவதற்கு எதுவும் இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆறு மணி நேரம் கழித்து மருத்துவர் ராமதாஸ் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்படுவார் என்றும் anbumani ramadoss தெரிவித்தார்.